எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எஸ்தர் 9வது அதிகாரம் 1வது வசனத்தில் காரியம் மாறுதலாய் முடிந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அந்த யூதர்கள் அனைவரையும் 127 நாடுகளில் ஒரே நாளில் கொலை செய்யப்பட வேண்டும் என்று தந்திரமாக ஆமான் என்கிறவன் ஆலோசனை பண்ணி அப்படி ஒரு சட்டத்தை பிறப்பிக்க வைத்தான். எஸ்தர் என்கிற தேவனுடைய பிள்ளை 3 நாட்கள் தேவ சமூகத்தில் புசியாமலும் குடியாமலும் உபவாசத்தோடு ஜெபித்து அவள் ராஜாவினிடத்தில் போய் பேசினபடியினால் அந்த காரியம், சத்துருவினுடைய காரியத்தை ஆண்டவர் முறியடித்தார் என்பதை வாசிக்கிறோம். இன்றைக்கும் அந்த எஸ்தர் ஆராதித்த தேவன் உங்களுடைய தேவனாக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வாழ்க்கையிலே கலக்கங்கள், கண்ணீர்கள், சவால்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வரலாம். தானியேல் என்கிற தேவ பக்தனுடைய வாழ்க்கையில் அவன் ஜெபித்தால் சிங்கத்தின் மத்தியில் தள்ளப்படுவோம் என்கிறதை அறிந்தும் அவன் தேவனை ஆராதிக்காமல் இருக்கவில்லை. வழக்கத்தின்படியே முழங்கால் படியிட்டு ஜெபித்தான். சிங்கங்களின் கெபியில் அவனை போட்ட பொழுது கர்த்தர் தன்னுடைய தூதனை அனுப்பி சிங்கங்களுடைய வாய்களை கட்டினார் என்று நாம் வாசிக்கிறோம் அல்லவா? சாத்ராக், மேசேக், ஆபேத்நேகோ என்பவர்கள் தீச்சூளையில் தள்ளப்பட்ட பொழுது கர்த்தர் அவர்கள் மத்தியிலே தேவகுமாரனாகிய இயேசு வந்து நின்று அவர்களை ஜீவனோடு அக்கினியில் 7 மடங்கு அக்கினியில் தள்ளப்பட்ட அவர்களுடைய தலை மயிர் கூட கருகாமல் பாதுகாத்த தேவனைத்தான் நாம் ஆராதிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, பிள்ளை இல்லாமல் தேவாலயத்தில் போய் கண்ணீர் விட்டு அழுத அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டு சாமுவேலை தந்த கர்த்தரை தாம் நாம் ஆராதிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் 430 ஆண்டுகள் அடிமைத்தனத்தில் இருந்து மோசே என்பவன் தலைமையில் கர்த்தரால் மீட்கப்பட்டு அவர்கள் விடுதலையாகி வந்த பொழுது அவர்கள் பயணத்தை தடுக்கும்படி செங்கடல் குறுக்கே நின்றது. அவர்கள் இனி என்ன செய்வதென்று வழி தெரியாமல் கண்ணீரோடு நின்ற பொழுது மோசே உன் கையில் உள்ள கோலை நீட்டு என்று சொல்லி ஒரு கடலை பிளந்த தேவனை நாம் ஆராதிக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அருமையான தாசன் யோசுவா அவர் யுத்தம் செய்த நாட்களிலே சத்துருக்களை மேற்கொள்ளும்படியாக கர்த்தரோடு பேசி சூரியன் நடுவானத்தில் நிற்கும்படியாக அவன் ஜெபித்தான். அந்த யுத்தத்தில் அவர்கள் ஜெயமெடுக்கும் வரைக்கும் சூரியன் ஒரு பகல் முழுவதும் அது 12 மணி நேரம் கூடுதலாக அது மறையாமல் தரித்து நின்றது என்பதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம் அல்லவா? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு சீசர்களோடு அந்த படகில் கடந்து சென்ற பொழுது 6000 பிசாசுகளை துரத்தும்படியாக ஆண்டவராகிய இயேசு தன்னுடைய சீசர்களோடு படகில் கடந்து சென்ற பொழுது அந்த படகை எப்படியாவது கவிழ்க்கலாம் என்று பிசாசு அந்த சமுத்திரத்திலே காற்றும் கடலும் புயல் கொந்தளித்து கொண்டு வருகிறது. ஆண்டவர் எழுந்து நின்று அந்த காற்றையும் கடலையும் அதட்டி சீசர்களை காப்பாற்றினார். அவர் கரையிலே வந்து இறங்கின பொழுது பிசாசு பிடித்தவன் கற்களை எடுத்துக்கொண்டு தாக்க வந்தான். கர்த்தராகிய இயேசு அந்த பிசாசை துரத்தினார். அவன் 6000 பிசாசு பிடித்தவனாக, கல்லறையில் வாழ்கிறவனாக, கூக்குரலிடுகிறவனாக, எந்த சங்கிலிகளால் கட்டினாலும் அவனை காப்பாற்ற முடியாமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனால் இயேசுவின் சமூகம், இயேசுவின் வல்லமை, இயேசுவின் வார்த்தை அவனை விடுதலையாக்கிற்று. எந்த படகில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் சீசர்களையும் கவிழ்க்க நினைத்த சாத்தானை அந்த பன்றிகளுக்குள் புகும்படி செய்து சமுத்திரத்திலே தேவன் கவிழ்த்து போட்டார். இன்றைக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன், உன் வாழ்க்கையிலே, உன் ஊழியத்திலே, உன் குடும்பத்திலிருந்து, உன் மேன்மையிலிருந்து உன்னை கவிழ்க்கும்படியாக எத்தனையோ பொறாமைகள், பில்லி சூனியங்கள் உனக்கு விரோதமாக செய்து பிசாசு உன்னை கவிழ்க்க பார்க்கிறான். என் தேவன் என்று சொல்லுகிறார், உன்னை கவிழ்க்க நினைக்கிறவர்களை கர்த்தர் கவிழ்த்து போட போகிறார். உன்னையோ கர்த்தர் மேன்மைப்படுத்தி கண் மலையின் மேல் உன்னை நிறுத்தப் போகிறார். அவர் நாமம் உன் மூலமாக மகிமைப்பட போகிறது. தேவனுடைய பிள்ளையே, ஆமான் என்கிறவன் மொர்தெகாயை தூக்கு மரத்தில் தூக்கி போடும்படியாக தூக்கு மரத்தை செய்வித்தான். கர்த்தர் அதே தூக்கு மரத்தில் அவனையே தூக்கி போட்டார். எவன் உனக்கு குழியை வெட்டுகிறானோ கர்த்தர் அவனுக்கு குழியை வெட்டுவார். தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அவரை மட்டும் நோக்கிப்பார். கர்த்தர் விரும்புவது என்ன? அவர் முகத்தை நாம் பார்க்க வேண்டும். அவர்கள் அவருடைய முகத்தை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் இந்த வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் படைத்தார் அல்லவா? ஆனால் அவருடைய விருப்பம் என்ன? என் பிள்ளைகளுடைய முகத்தை நான் பார்க்க வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிற தேவனாக இருக்கிறார். ஏதேன் தோட்டத்தில் ஆதாமையும் ஏவாளையும் படைத்தங்கே வைத்த தேவன் பகலில் குளிர்ச்சியான வேளையில் தன் பிள்ளைகளோடு வந்து பேசி உலாவி அவர்களோடு சந்தோஷமாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். என் தேவனுடைய பிள்ளைகளை, நாமும் ஆண்டவருடைய முகத்தை நாம் தேடுவோமானால் அது எவ்வளவு ஒரு சந்தோஷமாக இருக்கும். தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற இந்த பரிசுத்தம் உள்ள வேதத்தில் ஒரு ஜீவன் இருக்கிறது. இந்த வார்த்தைகளை நாம் பேசும்போது, இந்த வார்த்தைகளை நாம் பிறருக்கு சொல்லும் பொழுது மரணம் உள்ள இடத்தில் ஜீவன் வருகிறது. ஜீவன் எவ்வளவு ஒரு அழகானது பாருங்கள். வாழவே எனக்கு வழி இல்லை, கடன் தொல்லை வாட்டுகிறது, எல்லோரும் என்னை தள்ளிவிட்டார்கள், நான் அனாதையாக நிற்கிறேன் என்று சொல்லக்கூடிய உங்களை வாழ வைக்க நம்முடைய ஆண்டவர் இயேசு நமக்கு ஜீவ வார்த்தையை தந்திருக்கிறார். மட்டுமல்ல, அவருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்கள் சாதாரணமானவைகள் அல்ல.
ஆபிரகாமுக்கு தேவன் வாக்கு கொடுத்தார். கர்த்தர் அவனை எப்படி ஆசீர்வதித்தார் பாருங்கள் தேவனுடைய பிள்ளைகளை. ஒருவேளை இன்றைக்கு ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்க உங்களுக்கு விசுவாசம் இல்லையா? ஒரு பையனை சுகமாக்கும்படி இயேசுவிடம் ஒரு மனிதன், ஒரு தகப்பன் கொண்டு வந்தான். சீசர்களால் அந்த பிசாசை அவனிடமிருந்து துரத்த முடியவில்லை. காரணம், அந்த வாலிப மகனுக்குள் அவனை பல சமயங்களில் தண்ணீரிலும் தீயிலும் தள்ளக்கூடிய ஒரு பிசாசு, வலிப்பு நோயை கொடுக்கக்கூடிய ஒரு ஆவி அவனுக்குள் இருந்தது. கர்த்தருடைய சீசர்களால் அந்த பிசாசை துரத்த முடியவில்லை. ஆனால் அவன் இயேசுவோடு சொன்னான், ஆண்டவரே, எனக்கு விசுவாசம் இல்லையப்பா, என் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்கப்பா என்று சொன்ன பொழுது என் ஆண்டவராகிய இயேசு அவன் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி அவன் பிள்ளைக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். ஒருவேளை இன்றைக்கு உங்களுக்கு விசுவாசம் கூட இல்லாமல் இருக்கலாம். விசுவாசத்தை தர இயேசு வல்லவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் பாருங்கள். நோவா என்கிறவன் என்ன செய்தான்? கர்த்தரை விசுவாசித்து இந்த உலகம் அழிய போகிறது, நாம் ஒரு பேழையை உண்டு பண்ணுவோம் என்று அவன் பேழையை உண்டு பண்ணினான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தை 40 நாட்கள் மழை பெய்து இந்த முழு உலகமும் வெள்ளத்தால் அழிக்கப்பட்ட பொழுது ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த நோவா காப்பாற்றப்பட்டார். நாமும் தேவனுடைய சத்தத்தை கேட்டு, அப்பா நான் என்ன செய்ய வேண்டும் என்று நோவாவை போல நாம் தேவனோடு ஒரு நட்புள்ளவர்களாக இருந்தோமானால் நம்மையும் தேவன் எல்லா அழிவிலிருந்தும் காக்க வல்லவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்று உங்களுக்கு ஆண்டவர் ஒரு நன்மை செய்யும்படி நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்களா? ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு தேவன் அற்புதம் செய்வார். ஆண்டவருக்கு நாம் கீழ்ப்படியவில்லை என்றால் ஆண்டவர் நமக்கு அற்புதம் செய்ய தாமதமாகிவிடும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு செல்ல 40 நாட்கள் தான் ஆகும். ஆனால் அவர்கள் 40 ஆண்டுகள் சுற்றி திரிந்தார்கள். ஏன்? ஆண்டவருடைய அற்புதங்களை முறுமுறுத்தார்கள். கர்த்தரை அவர்கள் நம்பவில்லை. ஆனபடியினால் அவர் அவர்களை 40 வருஷம் அந்த வனாந்தரத்தில் சுற்றி திரியும்படியாக வைத்தார். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருக்கு பிடித்தது என்ன தெரியுமா? அவருக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும், அவருக்குள் நம்மை தாழ்த்த வேண்டும், அவரை நேசிக்க வேண்டும். இதுதான் அவருக்கு பிடித்தது. பலியை அல்ல, இரக்கத்தை அவர் விரும்புகிறார். மட்டுமல்ல, நாம் எவ்வளவுதான் ஆண்டவருக்கு பிரியமாக அவர் சமூகத்தில் நடந்து கொண்டாலும் நம்மை போல படைக்கப்பட்ட மற்ற மனிதர்களை, சகோதர சகோதரிகளை, உயிர்களிடத்தில் நாம் அன்பு கூற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். மற்ற சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் அந்த காணாத தேவனை நேசிப்பது எப்படி? அப்பொழுதுதான் நாம் அந்த கட்டளையை பூரணமாக நாம் நிறைவேற்ற முடியும். என் அன்பானவர்களே, பாருங்கள், நான் இயேசுவை பற்றி நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன். எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தேவனுடைய பிள்ளைகளை. ஹல்லேலூயா. விசுவாசத்தை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். லாசருவை தேவன் உயிரோடு எழுப்பிய பொழுது அங்கே விசுவாசிக்கிறவர்கள் யாருமே கிடையாது. ஆனால் அவர் விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாக என் இயேசு இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நானும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாட்களிலே என்னுடைய 21 வயதிலே நான் ஒரு பெர்க்மான் ஐயாவுடைய ஒரு புதிய கேசட்டு சிடி பாடலை நான் போடும் பொழுது அவர் இவ்வாறாக சொன்னார், 2001 ஆண்டில் நுழையக்கூடிய என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஜாய்ஸ் மேயர் என்கிற ஒரு சகோதரி தன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் அதாள பாதாள சூழ்நிலைக்கு சென்று வாழ வழி தெரியாமல் என்ன செய்வோம் என்று திகைத்து நின்ற பொழுது அவர்கள் வேதத்தை வாசித்து 100 வாக்குத்தத்தங்களை எடுத்து 6 மாதங்கள் அறிக்கையிட்டார்களாம். தேவன் அந்த வாக்குத்தத்தத்தில் உள்ள ஆசீர்வாதங்களை அவர்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றி ஆசீர்வதித்து இன்று உலகம் எங்கும் அவர்களை வல்லமையான ஒரு ஊழியக்காரியாக அவர்கள் பயன்படுத்தி வருகிறார்கள் என்று அவர் சொன்னது மட்டுமன்றி, நீங்களும் ஏன் அப்படி செய்யக்கூடாது என்று ஒரு கேள்வியை கேட்டு ஆசீர்வதித்த பொழுது என் வாலிப நாட்களிலே முழு வேதாகமத்தையும் ஒரே வாரத்தில் படித்து 100 வாக்குத்தத்தங்களை எடுத்து நான் 25 ஆண்டுகளாக நான் அதை அறிக்கை செய்து வருகிறேன். பாருங்கள், எவ்வளவு ஒரு சந்தோஷம். 25 ஆண்டுகளாக 100 வாக்குத்தத்தங்களை நான் அறிக்கையிட்டு ஜெபித்து வருகிறேன். என் ஆண்டவர் எவ்வளவு நல்லவர். எதற்காக இந்த வாக்குத்தத்தம்? ஆண்டவர் என்னை இந்த ஊழியத்திற்கு அழைத்த பொழுது அவர் வல்லமையான ஒரு கடைசி கால உலக எழுப்புதல் ஊழியத்திற்கு என்னை அழைத்தார். நான் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட பொழுது என் ஆண்டவர் சொன்னார், மகனே, நீ யாருடைய தலையிலெல்லாம் கை வைத்து ஜெபிக்கிறாயோ அவர்களுக்கு நான் பரிசுத்த ஆவியை தருவேன் என்று சொன்னார். பல வாலிபர்கள் தலையிலே கை வைத்து ஜெபித்த பொழுது அவர்கள் தங்களை ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்து இன்றைக்கு நல்ல ஊழியம் செய்து வருகிறார்கள். மட்டுமல்ல, நான் சில நேரம் தேவ சமூகத்தில் நான் ஜெபிப்பேன். ஹல்லேலூயா. கொர்நேலியு வீட்டுக்கு பேதுரு சென்ற பொழுது அந்த அவன் வசனத்தை கேட்ட யாவர் மேலும் ஆவியானவர் இறங்கி வந்தார் என்று வாசிக்கிறோம் அல்லவா? ஆண்டவரே, நானும் செல்லக்கூடிய எல்லா இடங்களிலும் என் பிள்ளைகள் உம்முடைய பரிசுத்த ஆவியினால் நிரம்ப வேண்டும் என்று நான் ஆண்டவரோடு ஜெபிப்பேன். நான் ஆண்டவரோடு கேட்டுக்கொள்ளக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, அந்த நோவாவின் காலத்தில் ஆண்டவரே இந்த முழு பூமியையும் நீர் வெள்ளத்தினால் மூடினீர் அல்லவா? இன்று அவ்வளவாக உங்களுடைய பரிசுத்த ஆவியை இந்த உலகம் முழுவதும் உள்ள எங்களுக்கு நீர் தாரும் ஆண்டவரே. மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீர் அல்லவா? இந்திய தேசத்தில் குடியிருக்கிற எல்லார் மீதும் உம்முடைய ஆவியை ஊற்றும் பொழுது பாவ உணர்வடைந்து இயேசுவே தேவன் என்று அவர்கள் அறிவார்கள் அல்லவா? என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவர் வருகைக்கு முன்பதாக, இந்த உலகன் அழிவுக்கு முன்பதாக ஒரு பயங்கரமான ஒரு எழுப்புதல், ஒரு பரிசுத்தாவியின் பெருமழை, ஒரு பின்மாரி மழை நம் மீது பெய்ய ஆயத்தமாக இருக்கிறது. வாலிப தம்பி, நீ எவ்வளவோ நீ செல்போனுக்கு அடிமையாக இருக்கிறாயா? நீ தேவனிடத்தில் வர வேண்டாமா? தேவனுக்காக நீ பெரிய காரியங்களை செய்ய வேண்டாமா? நீ இரவு பகலாக ஜெபிக்க வேண்டாமா? ஒரு எலிசா தீர்க்கதரிசியாக நீ மாற வேண்டாமா? என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, ஒரு தீர்க்கதரிசி வேண்டும். அது நீயாகத்தான் இருப்பாய். நீ தேவனுக்காக எழும்பு. உன்னை அங்கீகரிக்க ஒருவரும் இல்லாமல் இருக்கலாம், உன்னை ஆதரிக்க ஒரு சபை இல்லாமல் இருக்கலாம், உனக்கு இருக்கக்கூடிய கிருபைகளை பாராட்ட ஒருவரும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உன்னை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். எரேமியாவை தாயின் கருவில் அழைத்தவர் உன்னையும் அழைத்திருக்கிறார். நீ பிரசங்கம் பண்ண ஒரு இடம் இல்லாமல் இருக்கலாம், ஒரு சபை இல்லாமல் இருக்கலாம், உன் வார்த்தையை ஒருவரும் கேட்காமல் இருக்கலாம். நான் உனக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன், பல தேசங்களுக்கு கர்த்தர் உன்னை கொண்டு செல்லுவார். பல லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு முன்பாக உன்னை வல்லமையாக அவர் நிறுத்துவார். அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் உன்னை கைவிட்டாலும் இயேசு உன்னை கைவிட மாட்டார். உனக்கு தேவையானது ஒன்றுதான், என்ன தெரியுமா? ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தாவியின் வரங்களால் என்னை நிரப்பும் என்று நீ ஜெபி. நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? எலியா என்ன செய்தார்? அவர் ஊழியம் செய்த பொழுது, அவர் வானத்திலிருந்து அக்கினியை இறக்கின பொழுது ஜனங்கள் சொன்னார்கள், கர்த்தரே தேவன் என்று சொன்னார்கள். உன் ஊழியத்திலும் அப்படி ஜனங்கள் சொல்ல வேண்டும். உன் மூலமாக அவர் செய்யும் காரியங்கள் பயங்கரமாக இருக்கும். அப்பொழுது தேசத்தில் உள்ள ஜனங்கள் சொல்லுவார்கள், கர்த்தரே தெய்வம் என்று சொல்லுவார்கள். மோசேயின் ஊழியம் எப்படி இருந்தது? 430 ஆண்டுகள் அடிமைத்தனத்தில் இருந்து ஜனங்களை விடுவிக்கக்கூடிய ஊழியமாக இருந்தது. நீயும் அப்படித்தான் செய்ய போகிறாய். ஒரு மோசேயை போல, ஒரு எலியாவை போல நீ எழும்ப போகிறாய். பிசாசுக்கு நன்றாக தெரியும், உன்னுடைய பரிசுத்த வாழ்வில் ஒரு சாட்சியை கெடுக்க வேண்டும், உன் ஜெபத்தை தடை பண்ண வேண்டும், உன் வருமானத்தை அழிக்க வேண்டும், உனக்கு தரித்திரத்தை கொடுக்க வேண்டும், உனக்கு அவிசுவாசத்தை கொடுக்க வேண்டும் என்று அவனுக்கு நன்றாக தெரியும். ஆனால் நான் ஒன்று சொல்லுகிறேன், இந்த உலகத்தில் எத்தனை மாயைகள், எத்தனை கவர்ச்சிகள், எத்தனை தரித்திரங்கள், எத்தனை சாபங்கள், எத்தனை ஏளனங்கள் இருந்தாலும் அத்தனையும் ஜெயித்த ஒருவர் நமக்குள் இருக்கிறார். அத்தனையும் ஜெயித்தவரை நாம் ஆராதிக்கிறோம். அவன் தந்திரங்கள் மந்திரங்கள் ஏசப்பாவிடம் பலிக்காது. நீ உலகத்தை ஜெயித்தவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறாய். நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளையே, உன்னை ஒருத்தரும் ஜெயிக்க முடியாது. கர்த்தர் உனக்காக ஜெயித்திருக்கிறார். அவர் உன்னை பயன்படுத்த போகிறார்.